Virali media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வெள்ளக்குதிரை திரை விமர்சன வீடியோவில் வந்து திரைக்கதைக்குன்னு சில அடிப்படை விதிகள் இருக்குது, அந்த விதிகளை இவங்க கடைபிடிக்கலைன்னு சொல்லியிருப்பேன். அந்த அடிப்படை விதிகளை பற்றி நான் தனியாக வந்து உங்களுக்கு கற்றதும் பெற்றதும் பகுதியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அதாவது எல்லாத்துக்கும் அடிப்படை விதின்னு ஒன்று இருக்குது. அந்த விதியை வந்து நம்ம மாற்றவே கூடாது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நம்ம ஒரு மனிதனுக்கு முக்கிய தேவை வந்து உடை, உறைவிடம், உணவு. ஓகேங்களா? இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பழைய சோறும் சாப்பிட்லாம், பிரியாணியும் சாப்பிட்லாம். உடை வந்து 500 ரூபாய்க்கு சட்டை போடலாம், 5000 ரூபாய்க்கு சட்டை போடலாம். அப்படிங்கிறப்ப உறங்குற இடம் குடிசையாகவும் இருக்கலாம், பங்களாவும் இருக்கலாம். அந்த அடிப்படை மாறவே மாறாது. அதுக்கு மேலே நீங்கள் பூசுகிற மேல் பூச்சிகள் மட்டும் மாறும். இது மாதிரி தான் ஒரு திரைக்கதை அமைக்கிறப்ப அதுக்குன்னு அடிப்படை விதிகள் இருக்குது. அந்த விதிகளை மீறி நீங்கள் வந்து திரைக்கதை அமைக்கிறப்ப என்ன ஆகும்னா, அது ஒரு தவறான திரைக்கதையை அமைஞ்சு மக்களுக்கு அந்த திரைப்படத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இல்லாமல் போயிடும். அடிப்படை விதிகள் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை விதிகள் இருக்குது. அதாவது ஒரு கதாநாயகன் அறிமுகமாகட்டும், கதாநாயகி அறிமுகமாகட்டும், அந்த கதாபாத்திர தன்மையாகட்டும், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை விதி இருக்குது. அந்த விதிப்படி தான் நம்ம எப்பயுமே அதை ஃபாலோ பண்ணணும். அந்த விதியை மாறுறப்ப என்ன ஆகும்னா, பார்வையாளர்கள் வந்து ரொம்ப குழப்பம் அடைவாங்க. ஒரு ஷார்ட்டு கூட அவங்களுக்கு வந்து தவறாக தெரிஞ்சிச்சுன்னா அந்த மொத்த கதையுமே அது குழப்பமாக்கிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கோங்க, மக்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு மாஸ் ஹீரோவுக்கு ஒரு டைப்பான திரைக்கதை அமைக்கணும். மக்களுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு ஹீரோவுக்கு நம்ம ஒரு விதமான திரைக்கதை அமைக்கணும். இதுதான் அடிப்படை விதிங்கிறது. அப்படிங்கிறப்ப ஒரு மாஸ் ஹீரோவுக்கு அமைச்சிருக்கிற ஒரு திரைக்கதையை நீங்கள் அறிமுக நாயகனுக்கு பண்ணாலும் சரி, அறிமுக நாயகனுக்கு பண்ணியிருக்க ஒரு திரைக்கதையை ஒரு மாஸ் ஹீரோவுக்கு பண்ணாலும் சரி, அது ரசிகர்களுக்கு ஒரு எடுபடாமல் போகணும்னு சொல்லுவாங்களே, விருப்பம் இல்லாமல் போயிடும். அந்த படத்தை அவங்க வந்து ரசித்து பார்க்க மாட்டாங்க. அறிமுக நாயகர்களுக்குன்னே எழுதப்பட்ட கதையில் அறிமுகமான நாயகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலுக்கு போயிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்கி, மைனா, பருத்தி வீரன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று, இந்த மாதிரி கதைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கதையின் நாயகனாக அவங்க வந்து அறிமுகமாவாங்க. அவங்க வந்து ரசிகர்கள் ரொம்ப விரும்பி அவங்கள வந்து பார்த்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அவங்க நிலையாக இந்த இண்டஸ்ட்ரியில் நின்றுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மாஸ் ஹீரோவாக ஒரு 10 பேர் அடித்து உதைக்கிறது, அந்த இடத்துல பறக்குங்கிற மாதிரி ஒரு மாசு படங்கள்லாம் எடுத்து அவங்க நடிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அறிமுகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் அடிக்கிற மாதிரி ஒரு மாஸ் ஹீரோவுக்கு படம் பண்ண வேண்டிய படத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து நிற்கவே நிற்காது, ரசிகர்களுக்கு பிடிக்காமலே போயிடும். சுருக்கமாக சொன்னால் மாஸ் ஹீரோ நடிக்க வேண்டிய படத்தில் ஒரு அறிமுக நாயகன் நடித்தாலும் சரி, அறிமுக நாயகன் நடிக்க வேண்டிய படத்தை ஒரு மாஸ் ஹீரோ நடித்தாலும் சரி, அந்த ரெண்டு படமும் ரசிகர்களுக்கு பிடிக்காமல் அது ஒரு குப்பையாகத்தான் மாறும். அதற்கு நிறையா உதாரணங்கள் சொல்லலாம். அப்படி உதாரணங்கள் சொல்கிறப்ப சில பேருக்கு அது வருத்தமாக கூட இருக்கும். அதனால் அதை நம்ம தவிர்த்திடலாம். எல்லாமே நமக்கு முன்னாடி வரலாறாகவே இருக்குது. இதை நான் சொல்லித்தான் நீங்கள் வந்து தெரியணும் அவசியமே இல்லை. கடந்த கால படங்களோட வரலாறுகள்லாம் நீங்கள் வந்து ரொம்ப அந்த அனலிட்டிக்னு சொல்லுவாங்கள்ல, அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த உண்மை வந்து உங்களுக்கே தெரியும். ஜெயிச்சு எல்லாருமே நல்லா பாருங்களேன், அவங்கள பற்றி தன்னோட சுய மதிப்பீடு நல்லா பண்ணியிருப்பாங்க. நம்மளால் இது முடியும், நம்மளால் இது முடியாது, நமக்கு இது வரும், நமக்கு இது வராதுன்னு அவங்கள பற்றியான முழு ஆராய்ச்சியை மட்டும் பண்ணதும் இல்லாமல் வரலாற்றையும் கரெக்டாக கரைச்சி குடிச்சிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக தன்னை பற்றி தன்னோட அடுத்த எதிர்கால திட்டத்தை பற்றி மூவ் பண்ணுற ரெண்டு பேரை சொல்லணும்னா முதல் ஆள் வந்து பிரதீப் ரங்கநாதன் கரெக்டாக தன்னை வடிவமைச்சிக்கிட்டு பார்த்தா கரெக்டாக அவர் வளர்ந்துக்கிட்டே வர்றாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹரீஷ் கல்யாண் அவரும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தன்னை நல்லா உருவாக்கிக்கிட்டு மக்களுக்கு தன்னை பிடிச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு மாஸ் ஹீரோவாக அவர் அவதாரம் எடுக்கிறார். இப்போ விஜய் அஜித் இடம் வந்து காலியாகிற இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹரிஷ் கல்யாணும் சரி பிரதீப் ரங்கநாதனும் சரி விஜய் அஜித்தா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்படி ஜெயித்தவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கான ஒரு இதை வந்து 24 மணி நேரமாக தன்னை பற்றியும் சிந்திச்சுக்கிட்டு இதே பேட்டர்னில் என்னென்ன வந்திருக்கு, எப்படி ஜெயிச்சிருக்கு, எப்படி தோற்றுருக்குங்கிறத அந்த வரலாற்றை ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பாங்க. அந்த விஷயங்களை வந்து நீங்களும் நிச்சயம் பண்ணணும்னு நான் சொல்ல வரேன். நான் இந்த ஒரு நடிகர்கள் எப்படி ஒரு கால்குலேட் பண்ணி அவங்க கரெக்டாக வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அவங்க மூவ் பண்ணுறாங்களோ இதே தான் வந்து ஒரு இயக்குனரும் தனக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் வரும், நம்மளால் இந்த மாதிரி சேனலில் தான் படம் பண்ண முடியும், இப்போதைக்கு சூழ்நிலைக்கு இந்த பட்ஜெட்டில் தான் நம்ம அந்த படத்தை பண்ணி ஆகணும், அப்போ அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு கதையை நம்ம ஏற்பாடு பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து மூவ் பண்ணால் தான் ஒவ்வொரு மாதங்களும் சரி தினசரி ஒவ்வொரு வாரத்தையும் இப்படி ஒரு மூவ் பண்ணால் தான் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சின்ன சின்ன தவறுகள் தான் மிகப்பெரிய வெற்றி அடைய படங்களை கூட சுமாராக வெற்றி அடைய வச்சிடும். ஒரு ஷாட்டு கூட ஆடியன்ஸை பயங்கரமாக குழப்பிடும். அப்படிங்கிறப்ப திரைக்கதையே நீங்கள் வந்து குழப்பமாக அமைச்சிருந்தீங்கன்னா அந்த ஆடியன்ஸுக்கு வந்து அந்த படம் வந்து புரிவிடாமலே போயிடும். இப்போ வெள்ளை குதிரை திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் அனைவருமே அப்படியே மௌனமாக சும்மாயே உட்காந்துருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் வரவே வராது. காரணம் என்னென்னா ஏதோ அவங்க வந்து ஒரு வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு மனநிலையிலே தான் இருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இவங்க இந்த அடிப்படை திரைக்கதையை சரியாக கையாளாகாதான். இதை அவங்களோட திறமை குறைபாடாக சொல்லலை. ஏன் சொல்கிறேன்னா நம்ம ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம், ஓகேங்களா, அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம்.
அத்தனை வீணாகுது பார்த்தீங்களா? ஒரு சின்ன தவறுனால வீணாகுது பார்த்தீங்களா? அந்த ஒரு அக்கறையில் தான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு திரைப்படங்கிறது வந்து அழிக்க முடியாத ஒரு பேனாவில் நம்ம எழுதுகிறோம். ஒன்ஸ் அந்த திரைப்படம் வந்துருச்சுன்னா அதை நம்ம என்ன வேணாலும் பண்ணவே முடியாது. அது வந்தது வந்தது தான், ஓகேங்களா? அதில் எந்த மாற்றமும் செய்யவே முடியாது. 40-50 வருஷம் கழித்து வேணால் இந்த திரைப்படத்தை அடிப்படையாக வச்சு இன்னொரு கதை வேணால் பண்ணலாமே ஒழிய இந்த திரைக்கதையை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் வந்து ஒரு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி எடிட்டிங் டேபிளில் நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், ரைட்டிங் டேபிளில் ரொம்ப கவனமாக இருங்க, எடிட்டிங் டேபிளில் ரொம்ப கவனமாக இருங்கன்னு சொல்லுவேன். இவங்க ரைட்டிங் டேபிளில் செம்மையாக இந்த கதையை செதுக்கிட்டாங்க. ஆனால் எடிட்டிங் டேபிளில் இந்த கதையை வந்து இவங்க கோட்டை விட்டாங்க. இப்போ வந்து இவங்க அந்த எடிட்டிங் ஆர்டரை மாற்றி போட்டிருந்தாலே இது சிறந்த படமாக இது மாறி இருக்கும். என்ன ஒரு கொடுமைனா, இந்த படத்தோட இயக்குனரே வந்து பார்த்திங்கன்னா எடிட்டராக இருந்ததுனால அவர் வந்து அவர் மைண்டில் என்ன இருந்ததோ அதை அப்படியே மாற்று கருத்து இல்லாமல் அவர் அப்படியே இதை கொண்டு வந்துட்டார். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு கதை எழுதுனீங்கன்னா ஒரு 10-15 பேர்கிட்ட அந்த திரைக்கதையை கொடுத்து நீங்களோட ஒப்பீனியன் கேட்கணும். அதே மாதிரி ஒரு படம் எடிட்டிங்கில் இருக்கிறப்ப இதை இப்படி மாற்றலாமா, அப்படி மாற்றலாமா, இப்படி வச்சா எப்படி இருக்குங்கிற மாதிரி நீங்கள் நிறையா தீவிர டிஸ்கஷன் பண்ணணும். எப்படி அடிப்படையான 9 கதைகள் இருக்கோ அதே மாதிரி ஒரு கதையை நீங்கள் 7 விதத்தில் சொல்லலாம். இந்த கதையை இரண்டாவது விதமாக சொல்கிற இது, அதாவது 7 விதமாக சொல்கிறோம்ல ஒரு கதையை, அதில் வெள்ளை குதிரை திரைப்படத்தை ரெண்டாவது விதத்திலே சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் ஆடியன்ஸுக்கு மிகவும் பிடிச்சி ரசித்து பார்க்குற ஒரு திரைப்படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கும். ஹரிஷ் ஓரியை வந்து ஒரு கதை நாயகனாக தான் காட்டியிருப்பாங்க, ஒரு மாஸ் ஹீரோவாக காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோவுக்கான செட்டப்பில் ஹரிஷ் ஓரியை இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. அதாவது மாஸ் ஹீரோவுக்கான திரைக்கதைக்கும் ஒரு அறிமுக நாயகனுக்கான ஒரு திரைக்கதைக்கும் என்ன வித்தியாசங்கிறத நான் அந்த வெள்ளை குதிரை திரைக்கதையை வச்சே நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். வெள்ளை குதிரை படத்தோட ஆரம்ப காட்சியில் ஹரிஷ் ஓரி வந்து தன் மனைவி பையனோட ஒரு மலை கிராமத்துக்கு வருவார். அந்த மலை கிராமத்துக்கு பாதைங்கிறதே கிடையாது. அதனால் கால்நடையாக தான் அந்த இடத்துக்கு போகணும். 13 கிலோமீட்டர் மலை ஏறி போனால் தான் அவரோட கிராமம் வரும். அவர் ஏன் வர்றாருன்னா, அவர் நகர்ப்புறத்தில் பல பேரை ஏமாற்றியதுனால அதனால் பிரச்சனை அவங்க வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. போலீஸும் அவரை தேடும். அதில் வந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவர் வந்து தன்னோட பூர்வீகமான மலை கிராமத்தை நோக்கி அங்கே அவர் வர்றாரு. ஹரிஷ் ஓரியோட மனைவி வந்து கதாபாத்திர பேர் வந்து கயல். கயல் என்ன சொல்லுவாங்கன்னா, இனிமேல் நீ தப்புலாம் பண்ணக்கூடாதியா, இனிமேச்சும் நீ ஒழுங்காயிரு, இந்த ஊர் ஊராக ஓடிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொன்ன உடனே நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நான் வந்து நல்லவனாக இருக்கேன் கயல்னு சொல்லி அவர் அந்த கிராமத்தில் வருவார். பூர்வீகமான மலை கிராமத்தில் இருக்க ஒரு நபர் என்ன பண்ணுவார்னா, அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லாதனால எல்லாருமே நகர்ப்புறம் நோக்கி கீழே போவாங்க. அவங்களுக்கு பண உதவி செய்கிற மாதிரி செஞ்சு அவங்களோட நிலங்களை அவர் வாங்கிக்கிட்டு இருப்பார். இப்படி சில கேரக்டர்கள் அந்த கிராமத்தில் யார் யார் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கங்கிறத காட்டுவாங்க. அந்த கிராமத்தில் கிட்டப்பான்னு ஒருத்தர் இருப்பார். தன் இடத்த விற்கிறதுக்கு அவர் விருப்பம் இல்லாமல் போராடிக்கிட்டு இந்த இடம் தான் முக்கியம், இந்த இடத்த விற்றுட்டா நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறங்கிறதுனா மாதிரி தன் மகளுக்கு கூட திருமணம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த விற்காமல் ஒரு மனநிலையில் அவர் இருப்பார். அங்கே வில்லன் மாதிரி ஒரு சித்தரிக்கிறாங்களே அந்த கதாபாத்திரம் வந்து எப்படியாச்சு அந்த கிட்டப்பாடு இருக்க ஒரு இடத்த நம்ம வாங்கிட்டோம்னா ஒட்டு மொத்தமாக அந்த கிராமமே மக்கள் இல்லாமல் ஆக்கிடலாம். ஏன்னா கிட்டப்பா நிலத்துலேருந்து வர்ற ஊற்று தண்ணி தான் அந்த பகுதி முழுக்கும் அது பரவுது, அதை மட்டும் வாங்கிட்டோம்னா நம்ம வந்து ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி அவர் திட்டம் போட்டு ஒரு பணியாளராக இருக்கிற ஒருத்தரை கிட்டப்பா மகளை திருமணம் செய்து வைப்பார். இல்லை மூலிகை ரசம்னா கலாச்சாரம்னு வச்சுக்கோங்களேன், அதை தயாரிக்கிற ஒரு பெரியவர், அவருக்கு மகனாக ஒரு பிரேம்ங்கிற ஒரு நடிகர், இப்படி அந்த கிராமத்தியான வாழ்வியலை ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க அந்த திரைப்படத்தில். மூலிகை ரசம் வந்து தயாரித்து கொடுத்தா உனக்கு ஏகப்பட்ட பணம் தரோன்னு சொல்லி நம்ம ஹீரோ கதிரவன் அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த பெரியவர் மூலிகை ரசம் தயாரிக்கிற அந்த பெரியவர்கிட்ட ஹெல்ப் கேட்பார். அவர் என்ன பண்ணுவார், என்னால் வந்து பண்ண முடியாது ஒதுங்கிடுவார். அவரோட பையன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஹீரோ கதிரவனோடு சேர்ந்து மூலிகை ரசம் தயாரித்து இவங்க போலீஸுக்கெல்லாம் மாட்டிக்கிடுவாங்க. இடைப்பட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஹீரோவை தேடிக்கிட்டு இருந்த அந்த கும்பலும் மலையடி வாரத்துக்கு வந்து இவங்கள தேடிக்கிட்டு இருக்கும். இறுதியில் வந்து அந்த கும்பல்கிட்ட ஹீரோ மாட்டிக்கிட்டாரா, அந்த சாலை வசதியே இல்லாத அந்த கிராமத்துக்கு சாலை வசதி கிடச்சதா, இப்படிங்கிறதான் கிளைமேக்ஸாக போகும். இந்த திரைக்கதை தான் இப்போ வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. இந்த திரைக்கதையை கொஞ்சம் அதாவது அடிப்படை விதிகளோடு மாற்றிருந்தாங்கன்னா இது மிக வெற்றி பெற்ற படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி படங்கள் எப்படி அமைஞ்சிருக்கணும்னா, சாலை வசதியே இல்லாத ஒரு குக்கிராமம், அந்த குக்கிராமத்தில் வந்து மக்கள் அன்றாடம் ரொம்ப சிரமப்படுறாங்க. எந்த ஒரு பொருளுக்கும் அவங்க கீழே தான் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. குழந்தைகள் வந்து கல்வி அறிவு இல்லாமல் படிப்புக்கு ஸ்கூலுக்கு போக முடியாமல் சிரமப்படுறாங்க. இப்படி ஒரு சிரமப்படுற அந்த கிராமத்தில் வந்து இருக்க மக்கள்லாம் வந்து கொஞ்சம் மனம் வெதும்பி, எங்களுக்கு இந்த கிராமமே வேணாம், நாங்கள் மலையாள போய் குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாகிறோம்னு சொல்லி தங்களோட விளைநிலங்களை விற்று அவங்க பல பேர் வந்து அந்த ஊரை விட்டே கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி அவங்க போகிறது ஒருத்தருக்கு ரொம்ப லாபமாக இருக்குது. எல்லோரும் அப்படி கிளம்பி போயிட்டாங்கன்னா மொத்தமாக அந்த இடத்த வச்சுக்கிட்டு அவர் ஒரு ரிசார்டர் மாதிரி ஏதோ கட்டலாங்கிற ஒரு ஐடியாவில் அங்கே ஒருத்தர் இருக்கார். ஆடியன்ஸை வந்து ஆசுவாசப்படுத்தி இப்படி ஒரு கிராமம், இதுக்கு இவன் ஏன் வந்தான், இவன் வந்து என்ன பண்ணாங்கிறத ஒரு சுவாரஸ்யமாக அது வந்து அவங்களுக்கு அந்த படிநிலைன்னு சொல்லுவாங்கள்ல, அடுக்கடுக்காக அடுக்கிட்டு போகிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இவங்க வந்து எடிட்டிங்கில் நான்லீனில் அடுக்கிறதுக்கு பதிலாக இவங்க வந்து இந்த கதையில் அப்படி அடுக்கியிருந்தாங்கன்னா இந்த கதை வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கும். ரசிகர்களும் வந்து ரொம்ப விரும்பி உட்கார்ந்துருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாறி மாறி அவங்களால கால்குலேட் பண்ணவே முடியல. ஒரு ஆடியன்ஸுக்கான ஒரு மைண்டுக்கான ஒரு கால்குலேட்டர் விஷயங்கள் இருக்குல்ல, நீங்கள் நான் லைனரில் ஒரு படம் பண்ணுறீங்கன்னு எல்லாத்தையும் அப்படி பண்ணவே கூடாது. த்ரில்லரு, சஸ்பென்ஸு, ஆக்ஷன் படத்தை மட்டும்தான் வந்து நான் பண்ணணும். மாறி மாறி காட்டுறதுக்கு அந்த அவங்களோட மைண்டு வந்து சசப்ட் ஆகும். இந்த மாதிரி ஃபேமிலி ட்ராமாவாக இருக்கட்டும், ஒரு வாழ்வியல் படமாக இருக்கட்டும், இல்லை ஒரு காமெடி படமாகட்டும், இந்த படத்தையெல்லாம் உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 15 நிமிஷம் வரைக்கும் எபிசோடு எபிசோடாக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி கதைகள்லாம் பண்ணணும். அதாவது வந்து 15 நிமிஷம் ஒரு சீனு தான், அதாவது ஒரு மைய கருத்து தான் ஓடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஷிஃப்டிங் ஆகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு ஒரு தடவை அங்கே ஒன்று காட்டுவாங்க, இங்கே ஒன்று காட்டுவாங்க, பல விதம் காட்டி காட்டி இவன் யார், அவன் யார், இவன் எதுக்கு வந்தான், அவன் எதுக்கு வந்தான், அவன் என்ன பண்ணுறான். அடையே இன்டர்வல் பிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல வந்துடுவாங்க ஹீரோவை. கட் பண்ணி பார்த்தா ஹீரோ உலாத்திக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி காமா சோமான்லாம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. இப்படி காமா சோமான்னு பண்ணாமல் இதை நல்லா சீராக அந்த படிமம் இருக்குல்ல, ஒரு ஃபேமிலி ட்ராமாக்கோ வாழ்வியல் காமெடிக்கு ஒரு படிமம் இருக்குல்ல, அந்த அடிப்படை விதியை இவங்க வந்து பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் ரொம்ப பேர் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும். நல்ல படமாகவும் இது வந்து மாறி இருக்கும். எல்லாருமே பண்ணுற பெரிய தவறு இதுதான். அதாவது அடுத்த படத்தை பார்த்து தான் படத்தை வந்து குட்டிச்சோராக்கிக்கிறது. ஓகேங்களா? தான் பிடிச்ச முயலுக்கு மூணே காலன்னு முரட்டு பிடிவாக தான் பிடிக்கிறது. இதனால தான் வந்து நிறையா படங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ரசிக்கப்படாமலே இது போயிடுது. இப்போ வந்து ஒரு ரீல்ஸ் பார்க்குற மூமெண்ட்டு தான் மக்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த ரீல்ஸ் பார்க்குற மூமெண்ட்டில் தானே வந்து நீங்கள் வந்து ஒரு த்ரில்லரோ, இப்போ சஸ்பென்ஸ் படம்னு வச்சுக்கோங்க. சஸ்பென்ஸ் படம்னா அதை நீங்கள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு காட்ட முடியுமா? காட்டிடலாம். ஓகேங்களா? அதுக்கு ஓரளவு மேட்ச் ஆயிரும். த்ரில்லர்னால் இந்த ஷார்ட்ஸ் மூமெண்ட்லேயே நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். ஆனால் ஒரு ஃபேமிலி ட்ராமாங்கிறப்ப நிறுத்தி நிதானமாக தான் சொல்லணும். ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அவங்கள ஆத்மார்த்தமாக ஆழமாக அதுக்குள்ளே உள்ளக்க இழுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த இடத்துக்கு போகணும். அந்த இடத்தையும் அதே மாதிரி மெதுவாக ஆத்மார்த்தமாக அவங்கள உள்ளக்க இழுத்துக்கிட்டு இப்படி நீங்கள் மாறி மாறி காட்டுறப்ப என்ன ஆகணும்? அதாவது தான் சொல்கிறேன், ஒரு எபிசோடு மெயின் செட்டில் நீங்கள் பண்ணுறப்ப தான் அந்த படம் வந்து ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். மக்களுக்கு தெரிஞ்ச முகங்களுக்கும் மக்களுக்கு தெரியாத முகங்களுக்கும் சில அடிப்படை விஷயங்களை வந்து யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கேரக்டரைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃப்ரெண்டுனா ஒருத்தன் நெட்டையாக இருக்கணும், ஒருத்தன் குட்டையாக இருக்கணும், ஒருத்தன் அன்சேஃபில் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் டக்கு டக்குன்னு ஆடியன்ஸுக்கு வந்து புரியும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலவெறியோடு தேடிக்கிட்டு ஒருத்தர் வருவார், அவரும் ஒரே மாதிரி இருப்பார். படம் முழுக்க அந்த மலையிலேருந்து முருகனுங்கிற கேரக்டர் ஒருத்தர் வருவார், அவரும் ஒரே மாதிரி இருப்பார். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நீங்கள் பழகின மனிதர்கள்னால உங்களுக்கு நடிக்கிற நடிகர்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். ஆனால் ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வித்தியாசம் தெரியுமா இல்லையா? இது இந்த கதாபாத்திரம், இவங்க இந்த கதாபாத்திரம்னு. அதேமாதிரி வந்து இந்த ஹீரோயினி நடிக்கிற பொண்ணும் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க வருவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்டப்பானோட மனைவியாக வருவாங்க. இவங்களும் அந்த ஹீரோயினி பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த முகச்சாயலில் இருப்பாங்க, கன்ஃபியூஸாகவே இருக்கும். இந்த மாதிரி கதாபாத்திர தேர்வுக்கு கூட ஒரு அடிப்படை விஷயங்கள் இருக்குது. ஒரு முற்றிலும் புதுமங்களை வச்சு பண்ணுறப்ப அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் ஒரு மாதிரி இருக்கணும்.
தெரிஞ்ச முகங்களை வச்சு பண்ணுறப்போ ஒரு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் ஒரு மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை இவங்க ரொம்ப தவிர்த்திருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கவனமாக வந்து ஒவ்வொரு படத்தையும் பண்ணுறப்ப இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை நகராத அளவுக்கு, அதை மறந்துடாத அளவுக்கு நீங்கள் எப்பயுமே ஒரு படம் பண்ணுங்கள். அப்போ தான் அது ஜெயிக்கும். என்ன சார் 23 அவார்டு சிறந்த படத்துக்காக வாங்கியிருக்கு, அதை பற்றி குறை சொல்கிறீங்களேன்னு நீங்கள் வந்து தப்பாக நினைக்கலாம். நான் அவங்கள பற்றி நான் தப்பாக சொல்லவே இல்லை. இப்படி சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா 23 அவார்டு என்ன, ஒரு 65 அவார்டு கூட அது வாங்கியிருக்கும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சுமாரான படம் நீங்கள் சரியாக அமைச்சிங்கன்னா அது வெற்றி படமாக மாறும். வெற்றி படமாக இருக்கிற ஒரு படம் நீங்கள் எல்லாத்தையும் அது சரியாக அமைச்சிங்கன்னா அது மாபெரும் வெற்றி படமாக மாறும். அதான் சொல்ல வரேன். நம்ம வந்து நம்ம ஒரு உழைப்பை போடுறோம், அந்த உழைப்புக்கான பலன் வந்து 100% நமக்கு திரும்பி வரணுமா இல்லையா? ஒரு சின்ன மிஸ்டேக்னால நம்ம தவறிடக்கூடாதுல்ல. அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த கருத்தை சொல்லனே ஒழிய, அதனால் அந்த குழுவினருக்கு நான் வந்து ஒரு திறமையற்றவங்கன்னு நான் அவங்க வந்து சர்டிஃபிகேட் தேவையில்லை. நல்லா திறமையானவங்க. எப்பயுமே நீங்கள் எதை பண்ணுறப்பையும் சரி 100% இல்லை, நீங்கள் ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் 200% நீங்கள் உழைப்பை போட்டால் தான், 200% உங்களோட அறிவை உள்ளக்க போட்டால் தான் அது ஒரு 50% ஆச்சு வெளியே அவுட்டு வரும். அதைத்தான் சொல்கிறதுக்கு தான் நான் அந்த கருத்தை வந்து வலுவாக சொல்கிறேன். லோ பட்ஜெட்டில் படம் பண்ணிவிட்டு எங்களால் விற்க முடியல, நீங்கள் நிறையா கேட்டிருப்பீங்க, ஆர்டிஸ்ட்டு இல்லாமல் நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறோம், படத்தை வெளியவே கொண்டு போக முடியல, வைக்க முடியல, ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு நண்பர் வந்து யதார்த்தமாக ஒரு 30 லட்சத்தில் படம் பண்ணிவிட்டு அதை எப்படி கொண்டு போகிறது எனக்கு தெரியலன்னு வந்து ஃபீல் பண்ணார். இப்போ சிறு முதலீட்டு படங்கள் பண்ணுறாங்கள, அது நீங்கள் ஒரு இயக்குனராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், அவங்களுக்கு என் வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் கடந்து வந்ததில் கற்றுக்கிட்ட சில விஷயங்களை நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.